ஹண்டர்ஸ் கொடைக்கானல் வந்திருக்கோம் ஹண்டர்ஸ். அப்போல்லாம் பொய் சொல்ல மாட்டேன் ஹண்டர்ஸ், இது நம்ம சிறுமலை தான் ஹண்டர்ஸ். பயங்கரமாக இருக்குது ஹண்டர்ஸ்.
பேசி பார்த்துக்குவோம். கேப் இல்லை பேசு.
ஹாய் ஹண்டர்ஸ், நான் தான் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். இன்றைக்கி வந்து சிறுமலை தான் ஹண்டர்ஸ் ஏறணும். பார்க்க உங்களுக்கு கொடைக்கானல் மாதிரி தெரியும். மஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது ஹண்டர்ஸ். வந்து தென்மலையில் அகஸ்தியபுரம் போனதில் ஒரு சின்ன ஒரு ஹிட்டன் பிளேஸ் ஒன்று இருக்குது. நிறைய பேர் அதை பார்க்குறதில்ல, அது வந்து மிஸ் ஆயிடுச்சு. அதுக்காண்டி தான் அந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹண்டர்ஸ் வந்து என்ட்ரன்ஸில் இந்த கோயிலை போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணி மேலே ஏறலாம். மூச்சு வாங்குது ஹண்டர்ஸ், அங்கேயும் மூச்சு வாங்குது, இங்கேயும் மூச்சு வாங்குது. நம சிவாய. ஹண்டர்ஸ் நம்ம ஒரு நேரத்தில் மழை வேறு பெய்யுது ஹண்டர்ஸ், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. வியூவெல்லாம் நல்லா.
ஹண்டர்ஸுக்கு சேர்த்து எல்லாத்தையும் சாமி கும்பிட்டுருங்க.
ஹண்டர்ஸ் சாமி கும்பிட்றக்காண்டி தான் நான் ஏறோம்ல. வியூலாம் நல்லாயிருக்கும் ஹண்டர்ஸ். வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஹண்டர்ஸ் வியூஸ் நல்லா இருக்கு ஹண்டர்ஸ். வியூஸ் வீடியோ அப்படியே ஃப்ரண்ட்டு கேமராலாம் பேக் கேமராவில் போடுறேன்.
ஹண்டர்ஸ் போனால்
ஹண்டர்ஸ் இது ஒரு வியூ பாயிண்ட்டு, இதுவும் நல்லா இருக்கு ஹண்டர்ஸ். பட் ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க ஹண்டர்ஸ், நல்லாயிருக்கும். கொஞ்சம் லைட்டாக மழை பெஞ்சனாலும் கொஞ்சம் வழுக்குது. கேர்ஃபுல்லாக வாங்க, கேர்ஃபுல்லாக வாங்க, கேர்ஃபுல்லாக வாங்க. வாங்க சிவன் தரிசனத்துக்கு ரெடி ஆகும் ஹண்டர்ஸ். இது ஒரு சிவன். பட் ஆனால் இடையில வந்து ஒரு சின்ன பெண்டுமே ஒன்று கட்டாகும். சாமி ஏறி வராரு பாருங்க. இப்படியே மேலே போனால் சிவன் கோயில், இடையில வந்து கட்டாயம் தான் இங்கே ஒரு சிவன் இருக்காப்புல.
என்ன என்ன சாமி?
சாமி பின்னாடி வந்துட்டுருக்காரு.
புரியல ஹண்டர்ஸ், ரொம்ப கொஞ்சம் அதான் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது? சிவனை பார்த்தானே.
பார்த்தாச்சு சிவ தரிசனத்துக்கு எல்லாரும்.
சிவ சிவா.
ஹண்டர்ஸ் பார்த்துக்கோங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஏய் வாசிசு.
ஹண்டர்ஸ், இது வந்து நம்ம அகஸ்தியர்புரம் வெள்ளிமலையில் இருக்க ஒரு ஸ்பாட்டு தான். ஆனால் பாதி பேர் அங்கிட்ட அப்படியே மேலே ஏறி மேலே இருக்க வெள்ளிமலை ஆண்டவர் அங்கே போயிடுவாங்க. இங்கிட்டு ஒரு நம்மால் இங்கேயும் இருக்கார். ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க ஹண்டர்ஸ். ஏன்னா இப்படி பார்க்கும்போது அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே புல்லரிக்கும். அந்த மாதிரி ஒரு பார்த்தாலே தெரியும் ஹண்டர்ஸ் உங்களுக்கு. வீடியோ பாருங்கள், ஈஸ்வரை கும்பிட்டுக்கோங்க. ஓம் நம சிவாய. ஹண்டர்ஸ் எல்லாம் எதுவும் குறைகள் இருந்தாலும் நிறைகள் இருந்தாலும் சிவன்கிட்ட சொல்லலாம். உங்களுக்கு தனியாக அப்படியே வீடியோ நான் உங்களுக்கு ஓட விட்றேன். வாங்க ஹண்டர்ஸ், அடுத்து இன்னும் வந்து சித்தர்கள் வந்து போய் கும்பிட்ட ஒரு லிங்கம் ஒன்று இருக்குது. அது வந்து உள்ளே போய் வந்து நம்ம சிவனை பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த பிளேஸ் நான் உங்களுக்கு அடுத்து நான் வீடியோ காட்டுறேன் நான். வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வாங்க ஹண்டர்ஸ் போகலாம். வேணும்னா வேண்டிக்கங்க. ஹண்டர்ஸ், இந்த வியூஸ் பாயிண்ட் நல்லாயிருக்கும் ஹண்டர்ஸ்.
மயிலாவே தூங்கி எந்திரிச்சிச்சு போல இருக்கு.
வியூ நல்லாயிருக்கும் ஹண்டர்ஸ், மிஸ் பண்ணிடுறாங்க. நம்ம சிவனை பார்த்துட்டு மேலே அப்படியே ஏறினீங்கன்னா சின்ன வழி ஒன்று இருக்குது. வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க, கேர்ஃபுல்லாக வாங்க. அந்த சிவனையும் பார்ப்போம். வீடியோ கண்டிப்பாக பண்ணலாம் ஹண்டர்ஸ். ஹண்டர்ஸ் அந்த உள்ளுக்குள்ளே இருக்க இன்னொரு ஹிட்டன் பிளேஸு சிவன் வந்து நம்மளை பார்க்க முடியல. ஏன்னா மழை பெஞ்சிட்ருக்கு. அங்கே போகிற கொஞ்சம் சேஃப்டி இல்லை. உங்களுக்கு நான் கம்பல்சரி அந்த வீடியோ, அந்த சிவ தரிசனம் கம்பல்சரி நான் கொடுப்பேன். இன்றைக்கி நீங்கள் பார்த்தது உங்களுக்கு மனநிறைவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் தான் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். மறக்காமல் ஹண்டிங் வித் விக்னேஷ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓம் நம சிவாய. அடுத்த ஒரு sivanmalai பயணத்தோடு சந்திப்போம். பாய் ஹண்டர்ஸ், பாய். நம சிவாய. கமெண்டில் நம சிவாயன்னு பின் பண்ணிடுங்க.